ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். சிக்கிராம் தொலைக்காட்சி. நம்ம தொலைக்காட்சியை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சாங்கு சித்தர் என்கிற சிவலிங்க நாயனார். கிட்டத்தட்ட 120 வருடங்களுக்கு முன்பு இதே கிண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகில் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாரு. இவர் ஆங்கிலேயர் காலத்தில் வாழ்ந்த ஒரு சித்தர். இவர் கூட இருந்த இரண்டு சீடர்கள் பார்த்திங்கன்னா கொல்லாபுரி சித்தரும் ஏழுமலை சித்தரும் இவர் கூடவே இருந்து அதே இடத்துலே ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த ஆலயத்தை இப்போ பராமரிக்கிறது பார்த்திங்க அப்படின்னா கொல்லாபுரி சித்தர் என்கிற அவருடைய வம்சாவளியில் இருந்தவங்க. எங்கெல்லாம் சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் போகணும். நாம் அங்கே போய் சித்தர்களுடைய அருளை பெறணும். அவங்க இருக்கிற இடத்துல போய் நம்ம வேண்டிக்கிட்டாலே நம்மளுடைய கஷ்டங்கள் பாதி போயிடும். இது சத்தியமான உண்மையான வாக்குங்க. மறக்காமல் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குதோ அந்த இடத்துக்கெல்லாம் போங்க. போய் வேண்டிக்கோங்க, வணங்குங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். சித்தர்கள்லாம் பார்த்திங்கன்னா அரூபமாக காட்சி தருவாங்க நமக்கு. மறக்காமல் சித்தர்கள் இருக்கிற ஆலயங்களுக்கு செல்லுங்க, சித்தர்களுடைய அருளை பெறுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாங்கு சித்தரே போற்றி போற்றி, சாங்கு சித்தரே போற்றி போற்றி, சாங்கு சித்தரே போற்றி போற்றி.